வணக்கம் மக்களே, நீங்கள் பணக்காரராக அசத்தலான 10 குறிப்புகள் இதோ. Welcome to thozhilguru YouTube channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் எளிதில் செல்வந்தராக வேண்டுமா? அசத்தலான 10 ஆலோசனைகள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நாம் அதனை எளிதில் எட்டிவிட முடியாது. விடாமுயற்சி மட்டும்தான் மனிதனை உயரத்தில் அழைத்து செல்லும். வாழ்க்கையில் முன்னேற்றம், பணக்காரராவது என்பது இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான குடும்பங்களின் வாழ்நாள் லட்சியம் என்றே கூறலாம். தினமும் எப்படியாவது நாம் பணக்காரராகிவிட வேண்டும் என ஓடி உழைக்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை கோடியை தாண்டும். அவர்களின் வாழ்நாள் உழைப்பு சிலருக்கு வெற்றியை தரும், சிலருக்கோ வாழ்நாள் முழுவதும் உழைப்பாகவே இருக்கும். நாம் பணக்காரராக வேண்டும் என்றால் அதற்கு பல காரணங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதற்கான 10 ஆலோசனைகள் பின்வருமாறு. முதல் டிப்ஸ், பல்வகைப்படுத்தப்பட்ட முதலீடுகள். நாம் நம்மிடம் இருக்கும் பணத்தை அல்லது முதலீடுகளை நம்ப தகுந்த நிலங்கள், தங்கம் மற்றும் வெள்ளி போன்றவற்றின் மீது முதலீடுகள் செய்யலாம். இவற்றின் மதிப்புகள் உயரும் போது அவை நமக்கு பக்கபலமாக உதவியை செய்யும். இரண்டாவது டிப்ஸ், சந்தை முதலீடுகளின் கவனம். நம்முள் சிலர் செல்வந்தராக அல்லது அதற்கு முயற்சிப்பவராக இருக்கலாம். நம்மில் பலரும் சந்தை முதலீடு செய்வதை பெரும்பாலும் நினைத்திருப்போம். சந்தையை பொறுத்தமட்டில் உங்களுக்கு பரிபூரண அனுபவம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தயாராக களமிறங்கலாம். ஆனால் அவை உங்களுக்கு சுய விருப்பத்தை பொறுத்தது. முயற்சி எடுக்க விரும்பும் நபர்கள் மட்டுமே பங்குச்சந்தை அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான முதலீடுகளை நம்பலாம். பிறர் அதனை தவிர்ப்பதே மிக நல்லது. மூன்றாவது டிப்ஸ், கையிருப்பில் உள்ள பணம். நாம் அவசர தேவைக்காக நாம் கையில் வைத்திருக்கும் பணத்தின் மதிப்பு செல்வந்தராக முயற்சிக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் உள்ள சவாலான விஷயங்களின் முக்கியமான ஒன்றாகும். நமது முதலீடுகளுக்காக மட்டுமே அதிக பணத்தை கையில் வைத்திருக்க வேண்டும். பிற பணத்தை முதலீடுகளில் தக்க வைப்பது சிறந்த முறையாகும். தங்களின் குடும்பங்களின் மாத செலவுகளை கவனிக்க மருத்துவ செலவுகளுக்காக உள்ள பணத்தை மட்டுமே கையில் வைத்திருப்பது நல்லது. நான்காவது டிப்ஸ், EPF முதலீடுகள். குடும்பத்தில் உள்ள நபர் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வேலை பார்த்து வேலையை நிறைவு செய்யும் காலங்களில் நிறுவனத்தின் பங்காகவும் நமது பங்காகவும் கிடைக்கும் தொழிலாளர் வைப்பு நிதி மத்திய அரசின் நேரடி கண்காணிப்பில் இருக்கும் நிறுவனங்கள் ஆகும். இதில் நாம் முதலீடு செய்வது எவ்வித பிரச்சனையுமின்றி நாம் நமது பணத்தை பெற வழிவகை செய்யும். இதற்கு மத்திய தொழிலாளர் நல அமைச்சகமும் வழிவகை செய்கிறது.
அதை நாம் உபயோகம் செய்யலாம். ஐந்தாவது டிப்ஸ், திரும்ப செலுத்தும் முதலீடுகள். அனைத்து வகையுமான முதலீடுகள் அல்லாமல் சில குறிப்பிட்ட முதலீடுகளை மீண்டும் ஏற்படுத்தும் வகையில் அல்லது அதனால் நாம் பயனடையும் வகையில் முதலீடுகளை தேர்வு செய்ய வேண்டும். அதிக வருமானம் அல்லது குறைந்த வருமானம், சில எதிர்பாராத ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் அதனை சமாளிக்கும் தன்மை போன்றவை பற்றி முன்னதாக சிந்தித்து செயல்பட வேண்டும். நமது வருமானத்தின் பங்கை பொது வருங்கால வைப்பு நிதி PPF, public provident fund, வங்கிகளின் சேமிப்பு கணக்கு வைத்தல், மூத்த குடிமக்கள் வாய்ப்பு நிதி திட்டம் போன்றவற்றை தேர்வு செய்து உபயோகம் செய்து கொள்ள வேண்டும். ஆறாவது டிப்ஸ், சுய செலவுகளை திட்டமிடுதல். நாம் அன்றாடம் நமது வாழ்க்கையில் எந்த விஷயத்திலும் பணத்தை முக்கியமாக வைத்தே பயணித்து இருப்போம். அந்த வகையில் ஒரு நாளில் காலை எழுந்ததில் இருந்து இரவு உறங்கும் வரை எதற்காக எவ்வளவு பணத்தை சேமிக்கிறோம், செலவழிக்கிறோம் என்பதை குறித்து வைத்து சரி செய்தால் நமது செலவுகள் நமக்கு புரியும். அதனை வைத்து நாமே செலவுகளை திட்டமிட்டு கொள்ளலாம். நமது எதிர்கால முதலீடுகளை பற்றி சிந்திக்கலாம். ஏழாவது டிப்ஸ், உயிர் காப்பீடு திட்டங்கள். நமது வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லாத நிலையில் நாம் இல்லாத சூழ்நிலையிலும் நமது குடும்ப உறுப்பினர்களுக்கு நமது வருவாய் சென்று சேர விரும்புவோர் அதற்கு உயிர் காப்பீடு திட்டங்கள் மூலம் பயன்பெறலாம். அதனால் குடும்ப எதிர்காலத்தின் நல்ல பலனை பெறும். எட்டாவது டிப்ஸ், தன்னம்பிக்கை. எந்த விதமான முயற்சியிலும் நமது நம்பிக்கை என்பது மிகவும் முக்கியமானது. அதனை எப்போதும் நமது மனதுக்குள் நாம் எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். நமது செல்வந்தர் கனவு நமக்கானது என்பதால் அதற்கான முயற்சிகள் பற்றி தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும். அவற்றிற்கான முயற்சியை மேற்கொள்ளுவது மட்டுமல்லாது அதற்கான முயற்சிகள் பற்றி தகவலையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஓரிடத்தில் செய்த முயற்சி வெற்றி அடைந்தால் அதற்கு நம்மை நாமே பாராட்டுவது வெற்றிக்கான அடித்தளமாகும். ஒன்பதாவது டிப்ஸ், உங்களின் நிதி அடையாளம். நிதிகள் இருக்கும் பலருக்கும் அதை சரியாக பராமரிக்க தெரிவதில்லை. ஆகையால் பணம் இருக்கும் நபர்களும் சரி, அதற்காக முயற்சிக்கும் நபர்களும் சரி, நமது பணத்தை எங்கு, எதில், எப்போது முதலீடு செய்ய வேண்டும் என்பதை அறிய வேண்டும். அதற்கான நிபுணரை சிந்தித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். 10வது டிப்ஸ், பயம் வேண்டாம். நிதி நிலைமை என்பது எப்போதும் நிலைத்து நிற்காது. இன்று நம்மிடம் நமது உழைப்பால் இருப்பது நாளை நமது உழைப்பு குறைந்தால் அவை குறையும். அதனை கண்டு எப்போதும் அஞ்ச வேண்டாம். அதே போல குறைந்த முதலீடு அல்லது குறைந்த நாட்களில் அதிக பணம் போன்ற ஆசை விளம்பரங்களை நம்பி ஏமாற வேண்டாம். பணம் விஷயத்தில் நாம் கவனமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. இது போன்ற மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.